அஸ்மாதிருஷாமபகிருதௌ சிரதீக்ஷிதானாம் அன்ஹாய தேவி தயதே யதசௌ முகுந்தஹ தன்னிஷ்சிதம் நியமிதஸ்தவ மௌளிதாம்னா தந்த்ரீ நிநாத மதுரைश्च கிராம் நிகும்பைஹ. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பர்யம் எப்படி பூமாலையும் பாமாலையும் சூட்டினாள் ஆண்டாள், அதன் பெருமை என்ன என்பதுதான்.
தேவி, கோதா தேவியே, யத் எந்த முகுந்தன், இந்த யத்து தத்து இது ரெண்டும் முகுந்தனை குறிக்கிறது, எம்பெருமான குறிக்கிறது. அந்த முகுந்தன் எப்படி இருக்கான்? முதல்ல அபகிருதௌ சிரதீட்சிதானாம் அஸ்மாதிருஷாம் அன்ஹாய தயதே, அபகாரங்கள் செய்வதில் சிரமான தீட்சை உடைய என்னை போன்றவர்களுக்கு உடனே அருளை புரிவான். அதே முகுந்தன் அவன், அதாவது எதுனா எவன் தத்துனா அவன் அப்படின்னு வச்சுக்கோ இவ்விடத்துல. அவன் அதே முகுந்தன் தவ மௌலிதாம்னா தந்திரீனிநாத மதுரைஹி கிராம் நிகும்பைஹி ச நியமிதா அப்படிங்கிறார். அதே முகுந்தன் உன்னுடைய மௌலிதாம்னா திருமுடியிலே சூட்டி களைந்த மாலையாலும் தந்திரீனிநாத மதுரைஹி கிராம் நிகும்பைஹி வீணை நாதத்தை போல் உடைய உன்னுடைய சொல் மாலைகளாலும் நியமிதா கட்டுண்டவனாக இருக்கிறான். அவன் நம்மளை காப்பாத்துவது, நமக்கு அருள் புரிவது நிச்சயம், இது நிச்சிதம் அப்படிங்கிறார்.
யத்து தத்து அப்படிங்கிற பதங்கள் இந்த ஸ்லோகத்திலே வருகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். யத்துங்கிறது எவன் அப்படிங்கிற அர்த்தத்திலே வருகிறதுங்கிறத பார்த்தோம். எத்துனா எவன் அர்த்தம் கிடையாது, ஆனால் எவன் அப்படிங்கிற பொருள்ல இவ்விடத்துல வருது. எந்த எம்பெருமான் அபகாரங்கள் செய்வதில் சிரமான தீட்சையை கொண்ட என்னை போன்றவர்களிடத்தில் உடனே கருணையை புரிவானோ, அதே எம்பெருமான் உன்னுடைய சிரசிலே சூட்டிய மாலையாலும் உன்னுடைய வீணை போல் மதுரமான சொற்களாலும் கட்டுண்டிருக்கான் அப்படின்னு தெரியுது. இப்போ இந்த எம்பெருமான் இப்படி இருக்கான், அதே எம்பெருமான் இப்படி இருக்கான் அப்படின்னா இதை பொருத்தி பார்க்கணும். பொருத்தி பார்க்கணும்னா ஒண்ணுத்துக்கு காரணம் இன்னொன்னு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இந்த எம்பெருமான் ஏன் என்னை போல அபராதி இடத்தில் கருணை புரிகிறான்? காரணம் இதே எம்பெருமான் தான் உன்னால் கட்டுண்டிருக்கான் அப்படிங்கிறது சுலபமான விஷயம். இதே விஷயத்தை தான் திருவாய்மொழியினுடைய முதல் பாசுரத்திலேயும் நாம் பார்க்கலாம். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர் வரமதி நலம் அருளினன் எவனவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே என்று பாடுகிறார். எந்த எம்பெருமானை நாட வேண்டும் அப்படிங்கிறத மனசுக்கு சொல்லும் பொழுது எவனவன் எவனவன் எவனவன்னே சொல்றார் ஆழ்வார். எந்த எம்பெருமான் ஆனந்தமயனாய் இருக்கிறானோ, எந்த எம்பெருமான் ஞானத்துக்கு இருப்பிடமான ஆக இருக்கிறானோ, எந்த எம்பெருமான் தேவாதி தேவனாக இருக்கிறானோ அந்த எம்பெருமானை போய் மனமே நீ அடை அப்படின்னு அர்த்தம். அதாவது மனம் அடைவதற்கான காரணம் எம்பெருமான் ஆனந்தமயனாய் இருப்பது, ஞானமயனாய் இருப்பது, ஞான உபதேசத்தை செய்வது, அதே போல தேவாதி தேவனாய் இருப்பது. மனம் போய் அடைய வேண்டியதன் காரணம் எவனவன் அப்படிங்கறதுனால கிடைக்கிறது. அதே போல எம்பெருமான் நம்மளை காப்பாற்றுவதற்கான காரணம் அவன் ஆண்டாளுடைய பாமாலையாலும் பூமாலையாலும் கட்டுண்டிருக்கான் அப்படிங்கிறது.
அடுத்தபடியாக பூமி தேவி செய்த உபாயானுஷ்டானத்தை செய்யக்கூடிய ஸ்லோகம் இது அப்படிங்கறத நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். பூமி தேவி வராக பெருமானிடத்தில் வராக புராணம் கேட்டாள். அப்பொழுது எது சுலபோபாயம், எனக்குள் வரப்போற சிருஷ்டியெல்லாம் பிழைத்து போக எதுதான் வழி என்று கேட்கும் பொழுது வராக பெருமாள் பல உபாயங்களை தெரிவித்தார். அதில் பூமாலையும் பாமாலையும் பாடுவது தொடுப்பது அப்படிங்கிறதை ஏற்கொண்டாள் பூமி தேவி. இப்படி ஏற்கொண்டதனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, தானே அனுஷ்டானமாகவும் செய்து காண்பித்து விடலாம் அப்படின்னு தீர்மானித்து ஆண்டாளாக பிறந்து ஆண்டாளாக தோன்றி இந்த அனுஷ்டானங்களை செய்தாள். அந்த அனுஷ்டானத்தை பத்தி பாடக்கூடிய ஸ்லோகமாக இது அமைகிறது. தவ மௌலிதாம்னா நியமிதா அப்படிங்கறதுனால பூமாலை கைங்கரியத்தை சொல்லுகிறார். மிகவும் அழகாக அமுதனார் அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் என்று பாடுகிறார். அரங்கருடைய மாலையை சூடி கொடுத்தாள். அரங்கருக்கு சாத்த வேண்டிய மாலை எது அப்படின்னு கேட்டா ஆண்டாள் சூடி களைந்த மாலை, அதுவும் இவள் சிரசிலே தரித்த மாலை அப்படிங்கறத மிகவும் அழகாக சுவாமி தேசிகன் இவ்விடத்தில் பாடுகிறார். இதே விஷயத்தை தான் பட்டரும் தனியனிலே சாதித்தார். சோச்சிஷ்டாயாம் சஜி நிகழிதம் யாபலா கிருத்திய புங்கே என்று, நீ சூடி களைந்த மாலை சோச்சிஷ்டாயாம், அதற்கு ஆசைப்பட்டான் எம்பெருமான் என்று பாடினார். அதே போல தந்திரீனிநாத மதுரைஷ்ட கிராம் நிகும்பைஹி நியமிதா, இன்னொரு விஷயம் எம்பெருமானை கட்டுண்டது. அது என்னன்னு கேட்டா ஆண்டாள் பாடிய பாமாலை. இந்த பாமாலை எப்பேற்பட்டது அப்படின்னு கேட்டா மதுரைஹி நிகும்பைஹி, இனிமையான தொடர் மாலை அப்படிங்கிறார். ஆண்டாளுடைய பாமாலையானது இனிமையா இருக்கு அப்படிங்கறதுக்கும் அது தொடர்ச்சியா இருக்கு அப்படிங்கறதுக்கும் மிகவும் அழகான விஷயத்தை அவளே சாதிக்கிறாள் தன்னுடைய திருப்பாவையிலேயும் நாச்சியார் திருமொழியிலேயும். எப்படி வருது பலஸ்ருதி அப்படிங்கறத பார்க்கணும். பலஸ்ருதியிலே ஆண்டாள் திருப்பாவையில சொல்லும் பொழுது சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே அப்படின்னா, இந்த திருப்பாவையானது எப்படி இருக்கு? இயல் இசை நாடகம் கூடிய மதுரமான மாலை, மதுரமான 30 பாசுரங்கள், அதுதான் மதுரைஹி நிகும்பைஹி அப்படிங்கிறது வருகிறது. அதாவது தொடர் மாலையாக இருக்கிறது அப்படிங்கிறதை சொல்லுகிறது. அதே போல நாச்சியார் திருமொழியினுடைய பலஸ்ருதி பாசுரமானது எப்படி வருகிறது என்று பார்த்தால், விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம்மனத்தே வைத்துக் கொண்டு வாழ்வார்கள் என்று சொல்லுகிறார். இந்த விஷ்ணுசித்தன் கோதையினுடைய தமிழ் சொல்லானது ஒரு மருந்தை போல் இருக்கிறது இந்த சம்சாரத்துக்கு. மருந்து அப்படிங்கிறது சாதாரணமா கசப்பாதானே இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இல்லை இல்லை, இது இனிமையான மருந்தாக ஆகும். நாச்சியார் திருமொழியை சேவித்தோமானால் பெருந்தாளுடைய பிரான் அடி நிச்சயம் நமக்கு பிரியாமல் கிடைக்கும், பிரியாதொன்றும் இருப்பாரே என்று சொல்லி முடிக்கிறாள். அப்பேற்பட்ட இனிமையான பலத்தை கொடுக்கக்கூடிய இவளுடைய பாமாலைகள், அதனால் கட்டுண்டிருக்கான் எம்பெருமான்.